காலை வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் மக்கட்பேறு. குறள் 67. தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல். மீண்டும், தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல். இதன் பொருள், தந்தை தன் மகனுக்கு செய்யத்தக்க நல்லுதவி கற்றவர் கூட்டத்தில் தன் மகன் முந்தி இருக்கும்படியாக அவனை கல்வியில் மேம்படச் செய்தலாகும். மீண்டும், தந்தை தன் மகனுக்கு செய்யத்தக்க நல்லுதவி கற்றவர் கூட்டத்தில் தன் மகன் முந்தி இருக்கும்படியாக அவனை கல்வியில் மேம்படச் செய்தலாகும். நன்றி, வணக்கம் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற TV நாராயணன், பழவந்தாங்கல்.